அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. பொதுவாகவே ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்க்கையில் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி அடையவும் செல்வ வளம் பெறவும் எந்த ஒரு நற்செயலும் நமக்கு சாதகமாக முடியவும் அதற்குரிய பரிகாரங்களை தேடி தேடி பெற்று அதனை மேற்கொள்கின்றோம். பரிகாரம் என்பது பொதுவாகவே அதிர்ஷ்ட குறியீடுகளை பயன்படுத்துதல், உணவு சார்ந்த பரிகாரங்கள் மற்றும் கடவுள் வழிபாட்டை மேற்கொள்ளும் பரிகாரங்கள் என பல வகைகளில் உள்ளது. இதில் நமக்கு ஏற்ற ஒரு சில எளிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் வாழ்க்கையானது வளமாகவும் முன்னேற்றம் உடையதாகவும் விளங்கும். பரிகாரங்கள் என்று பார்க்கும் பொழுது கிரகங்கள், ராசிகள் மற்றும் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டே எடுக்கப்பட்டுள்ளன. பொதுவாக ஒருவரது ஜென்ம நட்சத்திரத்திற்கான காரகத்துவம் சார்ந்த பரிகாரங்களை மேற்கொள்வதால் மனமானது தெளிவடையும். தெளிவான மனத்துடன் செய்யும் எந்த ஒரு செயலும் வெற்றி பெறும். மேலும் தாரா பலன்கள் என்பதன் அடிப்படையில் ஒரு நட்சத்திரத்திற்கான செல்வவளம் தரும் நட்சத்திர பரிகாரம் எது, வெற்றி தரும் நட்சத்திர பரிகாரம் எது, அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திர பரிகாரம் எது என்பதனை அறிந்து அதற்கேற்ப பரிகாரங்களை நாம் மேற்கொள்ளலாம். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கான காரகத்துவ பரிகாரம், செல்வ வளம் தரும் உணவு பரிகாரம், வணங்க வேண்டிய தெய்வங்கள் மற்றும் அன்றாட வாழ்வில் வெற்றிக்காக மேற்கொள்ள வேண்டிய பரிகாரங்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தின் உருவம் குதிரைத்தலை. இதனை அதிர்ஷ்ட குறியீடாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தலாம். குதிரைத்தலை அல்லது ஓடும் வெள்ளை நிற குதிரை படங்களை செல்போனில் டிஸ்பிளேயாக வைத்துக் கொள்ளலாம் அல்லது இருக்கும் இடங்களில் குதிரை படங்களை வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் குதிரை படத்தை அடிக்கடி பார்த்து வர நன்மை உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு செயலுக்கும் அவை ஆற்றலையும் உத்வேகத்தையும் வழங்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் குதிரை பொம்மைகளை தானம் கொடுக்கலாம். இதனால் நன்மை உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான். முடிக்கு கார கிரகம் கேது பகவான். மேலும் அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் உள்ளது. ராசி மண்டலத்தில் மேச ராசி தலையை குறிக்கக்கூடியது. எனவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தலை சார்ந்த பரிகாரங்களை மேற்கொள்ள மன சஞ்சலமானது நீங்கும், நன்மை உண்டாகும். கோயிலுக்கு மொட்டை போட்டுக்கொள்ளலாம். தலைமுடியை ஒழுங்குபடுத்த உதவும் சீப்பை தானமாக மற்றவர்களுக்கு அவர்கள் தரலாம். மேலும் தலைமுடி திருத்தம் செய்யும் சலூன் கடைக்காரர்களுக்கு கத்திரி தானம் தரலாம். டூ வீலர்ஸ் வண்டி வாகனம் ஓட்டுபவர்களுக்கு அவர்கள் ஹெல்மெட் தானம் தரலாம். உணவுப் பொருள்களில் அஸ்வினி காரகத்துவ பொருளான உளுந்து கொள்ளுவினால் ஆன உணவு பண்டங்களை இவர்கள் தானம் தரலாம். மேலும் அஸ்வினிக்குரிய உணவுப் பொருளான முந்திரி இவற்றை இவர்கள் தானமாக தரலாம். இவைகளை மேற்கொள்வதால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு முடிவையும் மன சஞ்சலப்படாமல் குழப்பமில்லாமல் எடுக்கக்கூடிய தன்மைகளை அவை கொடுக்கும். மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வ வளம் தரும் பரிகாரங்கள் எவை என்று பார்க்கும் பொழுது நெல்லிக்காயை இவர்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டு வர அது அவர்களுக்கு நல்ல தனவரவை உண்டாக்கும். ஆரஞ்சு மற்றும் கொய்யா பழங்களை உணவில் சேர்த்து கொண்டு வர உடல் ஆரோக்கியமானது இவர்களுக்கு மேம்படும். மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயமாக வெளியில் சென்றாலும் அது அவர்களுக்கு சாதகமாக முடிய வாழைப்பழத்தை சாப்பிட்டுவிட்டு செல்ல அது அவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தேன், காஃபி மற்றும் உலர் திராட்சை சாப்பிட எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் நன்மை உண்டாகும்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கான தெய்வ வழிபாடுகள் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிதேவதை சரஸ்வதி. எனவே இவர்கள் சரஸ்வதியை வழிபாடு செய்ய மிகுந்த நன்மை உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரம் விநாயகர் அம்சம் பெற்றது. எனவே எந்த ஒரு செயலையும் விநாயகரை வணங்கிவிட்டு தொடங்க அவை வெற்றியை கொடுக்கும். மேலும் அஸ்வினி நட்சத்திரம் சூரியனின் தோஷத்தை கொண்டது. முன்னோர்கள் சாபம் பெற்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். எனவே சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரம் ஜபம் செய்தல், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்தல் மற்றும் சூரிய நமஸ்காரம் செய்தல் இவை அனைத்தும் அவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதெல்லாம் கோயிலுக்கு செல்கிறார்களோ அவர்கள் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சூரியனுக்கு அதிபதியான சிவனை வணங்குதல் சிறப்பு. மேலும் நடராஜர் வழிபாடு இவர்களுக்கு நன்மையை உண்டாக்கும். மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பரிகாரங்கள் என்று பார்த்தால் அஸ்வினி நட்சத்திரக்குரிய மரம் எட்டி மரம். எனவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எட்டி மரத்தினை வளர்க்கலாம். இல்லை என்றால் எட்டி மரம் இருக்கும் இடத்திற்கு சென்று அதனை வணங்கி வரலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இதனால் சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். எதிர்காலத்தை இவை வளப்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில சமயம் சரியான முடிவுகளை எடுக்க முடியாது. தடுமாற்றம் ஏற்படும். குழப்பம் மிகுந்து காணப்படும். அந்த காலத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மரங்கள் அடர்ந்த பகுதிக்கு சென்று மரங்களின் கீழ் அமர்ந்து சிறிது நேரம் இருந்துவிட்டு வருவது அவர்களுக்கு குழப்பத்தை போக்கும். நிம்மதி மற்றும் சந்தோஷம் கிடைக்கும். ஒரு தெளிவான முடிவு எடுக்க தைரியமானது கூடும். மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு செயலுக்கும் ஒரு மீடியேட்டர் அல்லது ஒரு புரோக்கர் இடைத்தரகர் வைத்து செய்ய அது அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது திருமணம் செய்வது மற்றும் ஒரு நிலம் வாங்குவது சம்பந்தமாக அவர்கள் நடுவில் ஒரு மீடியேட்டரை வைத்துக்கொள்ள அது அவர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற வேண்டும் என நினைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மேற்கூறிய எளிய பரிகாரங்களை மேற்கொண்டால் போதுமானது. அனைத்து விஷயங்களிலும் வெற்றி உறுதி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.